Dharmapuri மாவட்டம் ஆரூரில் தமிழக அரசின் சார்பாக அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உணவு பாதுகாப்பு மற்றும் கலப்பட உணவு, சரியான முறையில் உணவை உட்கொள்ளுதல், தேவையற்ற உணவை அகற்றுதல் போன்றவற்றை பற்றி விழிப்புணர்வு இன்று உணவு கட்டுப்பாட்டுத் துறையின் சார்பாக தலைமை ஆசிரியர் ஆறுமுகம் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. உடற்கல்வி ஆசிரியர் நல்லாசிரியர் பழனி ஒருங்கிணைப்பில் மூத்த முதுகலை ஆசிரியர் சக்திவேல், பாபாசா மூர்த்தி, கமலநாதன், முருகேசன் கலந்து கொண்டு அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் விழிப்புணர்வு வழங்கினர். விழிப்புணர்வு நிகழ்ச்சி சிறப்பாக நிறைவு பெற்றது. தருமபுரி செய்திகளுக்காக we Pasupathi, Tamil Nadu today செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
பால் நம்ம நுர வருங்களா? நார்மல் மில்க்ல நுர வருமா? வெரி குட், வரும். அது என்னன்னா ஒரு சர்டன் டைம்ல என்ன என்ன அந்த நுர போயிட்டு வெறும் பால் மட்டும் இருக்கும். இதுவே நம்ம டிடர்ஜென்ட் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த நுரை எப்படி இருக்குன்னா அப்படியே இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு பால் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா வாட்டர் பாட்டில கொஞ்சம் தண்ணி ப்ளஸ் வந்து வாட்டர் மில்க் எடுத்துட்டு நல்லா ஷேக் பண்ணீங்க அப்படின்னா நுரை நம்ம துவைக்கும் போது வரும் தெரியுங்களா? அந்த மாதிரி நுரை இருந்துச்சு அப்படின்னா வந்து டிடர்ஜென்ட் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம யூரியா எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்ச் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இன்னொன்று வந்துட்டு டிடர்ஜென்ட் எப்படி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வாட்டர் எக்ஸஸாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இந்த மாதிரி ஸ்லாண்டிங்கான பொசிஷனில் மில்கை நீங்கள் மேலேருந்து கீழே விடணும். நீங்கள் பாருங்களேன், ஒரு இந்த மாதிரி நீங்கள் மில்க் வந்து மேலேருந்து கீழே விடும் போது அதோட டென்சிட்டி வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கீழே வந்ததுக்கப்புறம் வாட்டர் தனியாகவும் தண்ணி தனியாக பிரிஞ்சு வந்துடும். அப்படி வந்துச்சு அப்படின்னா அது வந்து எக்ஸஸாக தண்ணி இருக்குன்னு அர்த்தம். நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து டீ தூள். டீ தூளை கலப்படம் பண்ணுறாங்க தெரியுங்களா? என்ன பண்ணுறாங்க? மரத்தூள் வந்து காஃபி பவுடரில் ஆட் பண்ணுவாங்க. டீ தூளை வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. டீ தூளை வந்து அதுவும் காஃபி பவுடரில் ஆட் பண்ணுவாங்க. இதுல வந்து என்ன ஆட் பண்ணுவாங்கன்னா கலர் ஆட் பண்ணிடுவாங்க. செயற்கை நிறமூட்டின்னு சொல்லக்கூடிய அடல்ட்ரேட் பண்ணிடுவாங்க. எதுக்காக அப்படின்னா டிகாஷன் அதிகப்படுத்துறதுக்காக. இப்போ நார்மல் நேச்சுரல் டீ லீஃபாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஸ்பூன் போட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டு கிளாஸ் வரைக்கும் தான் நம்ம டீ எடுக்க டிகாஷன் எடுக்க முடியும். இதுவே வந்து அடல்ட்ரேட் பண்ண டீ தூளாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சிக்ஸ் டு செவன் கிளாஸ் வரைக்குமே எடுத்துக்கலாம். இது எப்படி நம்ம வீட்லேயே செக் பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி நார்மல் வாட்டர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த டீ தூளில் டவுட் இருக்கோ அந்த டீ தூள் வந்து நீங்கள் அந்த வாட்டரில் போட்டீங்கன்னாவே தெரிஞ்சிடும்.
Three roses.
அது தெரியுதுங்களா கலர் இறங்குறது? ஒரிஜினல் டீ லீஃப் வந்து இந்த மாதிரி கலர் வராது. இதுல வந்து செயற்கை நிறமூட்டி ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த டீ தூள் நம்ம இந்த டீ நம்ம ரெகுலராக கன்சியூம் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் அல்சர் மாதிரி ஃபார்ம் ஆகும். நெக்ஸ்ட் சின்ன கட்டி ஃபார்ம் ஆகும். ஒன் இயர் வரைக்கும் one year one and half years நம்ம குடிச்சே இருந்தோம்னா அது வந்து கேன்சர் கட்டியாக மாறிடும். ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி கலரான டிகாஷனான டீ வந்து நம்ம குடிக்கக்கூடாது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் டீ டிகாஷன் கம்மியாக இருந்துச்சுன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் டிகாஷன் போட்டு கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி என்ன இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி கலர் அடல்ட்ரேட் பண்ண டீ தூளை தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது நம்ம வந்து எப்படி ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம்னா இவங்களுடைய மேனுஃபேக்சர் அட்ரஸ் எதுவுமே இருக்காது. ரெண்டாவது வந்து எஃப்எஸ்எஸ்ஐன்னு சொல்லக்கூடிய எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் நம்பர் இருக்காது. அப்புறம் அவங்களோட முகவரி இருக்காது, அவங்களோட டீட்டெயிலே இருக்காது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடல்ட்ரேட் பண்ணாதான் இருக்கும், நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மோஸ்ட்லி இந்த ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் அப்புறமேட்டு அந்த டீ ஸ்டால் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீ தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏர்லி மார்னிங் ஒரு four thirty or five o'clock யாருமே இல்லாத போது முன்னாடியே இந்த கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்புறமேட்டு வந்து அமௌண்ட் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி டீ தூள்லாம் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் காஃபி தூள். காஃபி வந்து நேச்சுரலாக கலர் வருங்களா? காஃபி காஃபி கொட்டை இருக்குல்ல, காஃபி பீன், அது நம்ம நேச்சுரலாக போட்டு கலர் வருமா? வராது. அதில் வந்து என்ன ஆட் பண்ணுவாங்கன்னா சிக்கரின்னு சொல்லக்கூடிய ஒரு கிழங்கு ஆட் பண்ணுவாங்க. அதை ஆட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு கெஃபின் கண்டென்ட் நமக்கு கிடைக்கும். நம்ம பிரெயின் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னா அது கெஃபின் கண்டென்ட் நமக்கு தேவை. ஸோ அந்த கெஃபின் எதுலேருந்து வருதுன்னா நமக்கு சிக்கரியிலேருந்து தான் வருது. அந்த சிக்கரியோட பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுவுமே வந்து அன்சேஃப்ல வந்துடும். நம்ம அதையுமே நம்ம வந்து வாட்டர் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது என்ன தெரியுங்களா? வீட்டில எல்லாம் அம்மா யூஸ் பண்ற சாம்பார் வைக்கிறாங்க பாத்தீங்களா, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, அப்புறம் பாசி பருப்பு, இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா கலர்ல இருக்கிற எல்லா கலர்ல பருப்பையுமே ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது இல்லைன்னா சாதாரண ஒரு வாட்டர் வழியா எடுத்து கண்டுபிடிக்கலாம். கலர் மாறிடுச்சு தெரியுதுங்களா? எல்லோ கலர் மாறிடுச்சா? புரியல. கழுவிட்டு செஞ்சாலுமே நம்ம இந்த இதை நம்ம சாப்பிடலாமா? இங்க பாருங்க, இதே மாதிரி நம்ம எல்லோ கலர் இருக்கிறான பருப்பு வந்து நம்ம டெய்லி நம்ம கன்சியூம் பண்ணா கேன்சர் வந்துடும்.
டைரி.
எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம நார்மலா இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒரு ஃபோர் மந்த்ஸ் நம்ம பல்கா ஏதாவது ஒரு ஸ்பைஸ் வாங்குறோம் அப்படின்னா வீட்டில் சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணி சன்ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். திரும்பவும் அந்த கடைக்காரன் வந்துட்டு இதே மாதிரி பருப்பு வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, நைன் ட்ரிபிள் ஃபோர் ஜீரோ, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஊர் பேர் சொல்ல மாட்டாங்க, நீங்க யார் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கிறது உங்களோட ஃபுல் அட்ரஸ் எதுவும் சொல்ல மாட்டாங்க. பட் அந்த கடைக்காரங்க மேல வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஆக்ஷன் எடுத்துருவாங்க. இந்த கடையில நாங்க பருப்பு வாங்கினோம், இல்ல வந்து அடல்ட்ரேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு வாய்ஸ் மெசேஜ் வந்து நீங்க அந்த ஏரியா. இது not only Karur மட்டும் கிடையாது, ஓவரால் தமிழ்நாட்டை எங்கனாலும் நீங்க நீங்க ஹோட்டலுக்கே போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்ற சாப்பாடுல ஏதோ ஒன்று ஃபார் எக்ஸாம்பிள் பிரியாணி சாப்பிட்றீங்க, பிரியாணி சரியில்லை, அதில் சிக்கன் வந்து கெட்டு போனதை போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்க இந்த நம்பருக்கு நீங்க வந்து கூப்பிடலாம். கூப்பிட்டீங்க அப்படின்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அந்த ஏரியா ஆஃபீஸர் யாரோ அவங்க வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கலரான ஃபுட் எதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? இதனால நமக்கு ப்ராஃபிட் ஏதாச்சும் இருக்கா? ப்ராஃபிட் ஏதாச்சும் இருக்கா நமக்கு? இல்ல ப்ராஃபிட் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா எப்பயும் சொல்லக்கூடிய ஃபுட் பிசினஸ் ஆப்ரேட்டருக்கு மட்டும்தான் ப்ராஃபிட். நமக்கே ஏதாவது ப்ராஃபிட்.